திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் வந்தவாசி அடுத்த மேல்மா கூட்டுரோட்டில் விவசாய நிலங்களை அழித்து சிப்காட் தொழில் பூங்கா கொண்டு வருவதை எதிர்த்து 680 நாட்களுக்கு மேலாக போராடி வரும் விவசாய மக்களை ஆதரித்து ஆளும் திமுக அரசை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட அளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. விவசாய மக்களுக்கு ஆதரவாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் உதயகுமார் தலைமையில் ஆளும் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாவட்ட கழக செயலாளர் எம். உதயகுமார் அவர்கள் தலைமையிலும் மற்றும் அனக்காவூர் ஒன்றிய கழக செயலாளர் தினேஷ்குமார் அவர்களின் ஏற்பாட்டிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள், இணைச் செயலாளர்கள் ஆர். கார்த்தி, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ஆரோன், இளைஞரணி இணை அமைப்பாளர் எஸ். கே. மணிகண்டன், தொழிலாளர் இணை அமைப்பாளர் மாங்கால் ஆர். சின்னையா, மகளிர் நிர்வாகிகள் புவனேஸ்வரி, அனக்காவூர் மேற்கொன்றிய செயலாளர் சேது, மத்திய ஒன்றிய செயலாளர் விநாயகம், வெம்பாக்கம் மத்திய ஒன்றிய செயலாளர் மக்கள் செல்வர் எஸ். கே. முகுந்தன், மேற்கு ஒன்றியம் சதீஷ் மற்றும் மாவட்ட ஒன்றிய கழக கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இறுதியாக மாவட்ட செயலாளர் உதயகுமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் முல்லைவாய்க்கால் நினைவு தினம் மே 18 முல்லைவாய்க்கால் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. மற்றும் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களுடைய நினைவஞ்சலை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கு தமிழக வெற்றி கழக திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் எம். உதயகுமார் அவர்கள் விவசாயிகளுக்கு மாலை அணிவித்து கௌரவித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் மதிய உணவு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கு தமிழக வெற்றி கழக திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் எம். உதயகுமார் அவர்கள் விவசாயிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.